tiruppur மாவட்டம் காங்கேயம் அதிமுக ஒன்றியத்துக்குட்பட்ட நத்தக்காடையூரில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. முன்னாள் துணை சபாநாயகரும் சட்டமன்ற உறுப்பினருமான பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலை வகித்தார். நான்காண்டு திமுக ஆட்சியில் ஏழாயிரம் கொலைகள் குறித்து துண்டு பிரசுரம் விநியோகம் செய்யப்பட்டது. tiruppur மாநகர் மாவட்ட அம்மா பேரவையின் சார்பாக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அட்லஸ் லோகநாதன் தலைமையில் காங்கேயம் சட்டமன்ற தொகுதி அதிமுக ஒன்றிய கழகம் நத்தக்காடையூர் பேருந்து நிறுத்தம் அருகில் நிகழ்ச்சி நடைபெற்றது. பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட சாதனை திட்டங்களையும் திமுக அரசு பதவியேற்ற இந்த நான்கு ஆண்டுகளில் பொதுமக்கள், விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்பட்டுள்ள இன்னல்களை துண்டு பிரசுரங்களாக அச்சிட்டு வழங்கினர். முன்னாள் துணை சபாநாயகரும் பொள்ளாச்சி ஜெயராமன் கடை கடையாக சென்று பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திமுக ஆட்சியில் ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட கொலைகள் நடைபெற்றுள்ளதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் மீளா துயரில் விட்டு சென்ற மறைந்த tiruppur தெற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கழக அம்மா பேரவை இணை செயலாளருமான குணசேகரனுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கேயம் ஒன்றிய கழக செயலாளருமான என் எஸ் என் நடராஜ் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் கிஷோர்குமார், tiruppur தெற்கு மத்திய பகுதி கழக செயலாளரும் மாமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான கண்ணப்பன், சென்னிமலை ஒன்றிய கழக செயலாளர் கோபாலகிருஷ்ணன், வெள்ளக்கோவில் நகர கழக செயலாளர் டீலக்ஸ் மணி, மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் கண்ணுச்சாமி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் பழனிசாமி, சென்னிமலை பேரூராட்சி கழக செயலாளர் ரமேஷ், மாவட்ட அம்மா பேரவை தலைவர் கந்தசாமி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் அப்பு என்கிற பழனிசாமி, இளங்கோ, ஆண்டவர் பழனிசாமி, மாவட்ட விவசாய அணி இணை செயலாளர் ராசு என்கிற சண்முகசேகரன், ஒன்றிய, நகர, பகுதி, பேரூராட்சி, வார்டு மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், முன்னாள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், முன்னாள் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள், சார்பு அணி நிர்வாகிகள், பூத் கிளை நிர்வாகிகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.